கர்த்தர் அந்தகாரத்தில் இருக்கும் ஆழங்களையும் மரண இருளையும், கர்த்தர் அந்தகாரத்தில் இருக்கும் ஆழங்களையும் மரண இருளையும் வெளிச்சத்தில் கொண்டு வருகிறார். இயேசு வெளிச்சத்தில் கொண்டு வருகிறார். வெளிச்சத்தில் கொண்டு வருகிறார். உன்னை வெளிச்சத்தில் கொண்டு வருகிறார். கர்த்தர் அந்தகாரத்தில் இருக்கும் ஆழங்களையும் மரண இருளையும் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல் உடையவரே. மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல் உடையவரே. திறவுகோல் உடையவரே, உரிய திறவுகோல் உடையவரே. வெளிச்சத்தில் கொண்டு வருகிறார். இயேசு வெளிச்சத்தில் கொண்டு வருகிறார். வெளிச்சத்தில் கொண்டு வருகிறார். உன்னை வெளிச்சத்தில் கொண்டு வருகிறார். கர்த்தர் அந்தகாரத்தில் இருக்கும் ஆழங்களையும் மரண இருளையும் அதிகாரங்களை உரிந்து கொண்டு சிலுவையில் வெற்றி சிறந்தார். அதிகாரங்களை உரிந்து கொண்டு சிலுவையில் வெற்றி சிறந்தார். சிலுவையில் வெற்றி சிறந்தார். இயேசு சிலுவையில் வெற்றி சிறந்தார். வெளிச்சத்தில் கொண்டு வருகிறார். இயேசு வெளிச்சத்தில் கொண்டு வருகிறார். வெளிச்சத்தில் கொண்டு வருகிறார். உன்னை வெளிச்சத்தில் கொண்டு வருகிறார். கர்த்தர் அந்தகாரத்தில் இருக்கும் ஆழங்களையும் மரண இருளையும் உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவன் பாக்கியவான் மரிப்பதில்லை. முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவன் பாக்கியவான் மரிப்பதில்லை.
பாக்கியவான் மரிப்பதில்லை, அவன் மீண்டும் மரிப்பதில்லை. வெளிச்சத்தில் கொண்டு வருகிறா, உன்னை வெளிச்சத்தில் கொண்டு வருகிறா, வெளிச்சத்தில் கொண்டு வருகிறா, இயேசு வெளிச்சத்தில் கொண்டு வருகிறா. கர்த்தர் அந்தகாரத்தில் இருக்கும் ஆழங்களையும் மரண இருளையும், கர்த்தர் அந்தகாரத்தில் இருக்கும் ஆழங்களையும் மரண இருளையும் வெளிச்சத்தில் கொண்டு வருகிறா, இயேசு வெளிச்சத்தில் கொண்டு வருகிறா, வெளிச்சத்தில் கொண்டு வருகிறா, உன்னை வெளிச்சத்தில் கொண்டு வருகிறா.